ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நட்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான குணம் கொண்ட இந்த மீன ராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதத்தில் ஏற்படும் சாதகமான பலன்கள் என்ன, பாதகமான பலன்கள் என்ன, ஆடி மாதத்தில் உங்களது வாழ்க்கையில கிரக நிலைகள் என்ன மாதிரியா மாறி இருக்கு, இந்த மாற்றங்கள் மூலம் ஏற்படும் நன்மை என்ன, தீமை என்ன அப்படிங்கிற முழு தகவலையுமே இந்த பதிவை பார்த்து நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த மீனம் ராசி அப்படின்னு பார்த்தா குரு பகவான ராசி அதிபதியாக கொண்ட ஒரு ராசிங்க. இந்த மீனம் ராசியில பூரட்டாதி, உத்திராட்டதி, ரேவதின்னு சொல்லிட்டு மூன்று நட்சத்திரங்கள் அடங்கிய ராசியா இருக்கு. இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுமே மீனம் ராசியில் உள்ள நீங்க உங்களது வாழ்க்கையில் ஏற்படும் தடைகளாக இருந்தாலும் சரிங்க, மனக்கவலைகளாக இருந்தாலும் சரி, இது எல்லாமே உங்களை விட்டு நீங்க ஒரு எரி எளிய வழிபாடு தாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தா, உங்களது ராசி அதிபதி குரு பகவான் அப்படிங்கிறதுனால வியாழக்கிழமையில நீங்க தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யறது ரொம்பவும் சிறப்பான பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். வியாழக்கிழமையில குரு பகவானுக்கு வந்துட்டு சுண்டல் மாலை அணிவிச்சு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களது வாழ்வில் இருக்கும் மனக்கவலைகள், காரிய தடைகள், பணத்தடைகள் இது எல்லாமே நீங்கி உங்களது வாழ்க்கை வளமான வழியில் அமையிறது நீங்களே கண்கூட காண முடியும். மேலும் உங்களுக்கு குரு பகவான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல குரு பகவானுக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. குரு பகவான் அருளால் உங்களது வாழ்க்கை வளமானதா மாற நாங்களும் பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். மீனம் ராசி அப்படின்னு சொன்னாவே இவங்க அதிகமாக நட்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இப்போ வந்துட்டு நண்பர்களுக்கும் இவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்குமே ஏதாவது ஒரு பிரச்சனையே வந்தாலும் நடுநிலையாக நிற்கக்கூடியவங்களா திகழ்வாங்க இந்த மீனம் ராசிக்காரங்க. யார் ஒருத்தருக்கும் சாதகமாகவும் யார் ஒருத்தருக்குமே பாதகமாகவும் சொல்ல மாட்டாங்க. இவங்களது முடிவு அப்படிங்கிறது நடுநிலையாக இருக்கும். இவ்வளவு சிறப்பு குணம் கொண்ட இந்த மீனம் ராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதத்தோட கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்கும் பொழுது இந்த மாத தொடக்கத்துல உங்களோட ராசிநாதன் குரு பகவான் மூன்றாம் இடத்துல தனாதிபதி செவ்வாய் பகவானோடு இணைஞ்சு சஞ்சாரம் செஞ்சிருக்கிறாரு. இதன் மூலம் பொருளாதார பற்றாக்குறை வந்துட்டு உங்களுக்கு அகலும். இது வரைக்கும் எவ்வளவோ கஷ்டப்பட்டிருப்பீங்க இல்லையா? தொழிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி சரியான முன்னேற்றம் இருக்காது. செய்கிற எந்த ஒரு விஷயமே நமக்கு கவலை தரும் வகையில் அமைஞ்சிருக்கும். ஒரு படி ஏறினா பல படி சறுக்கி வந்திருப்போம். என்னடா வாழ்க்கைன்னு சொல்லி வெறுத்து இருந்தவங்களுக்கு இந்த ஆடி மாதம் அவ்வளவுமே சிறப்பான மாதமாக அமைஞ்சிருக்கு. நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு புதிய முயற்சியுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் வகையில் அமையும் ஒரு சிறப்பான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகுது இந்த ஆடி மாதம். அது மட்டும் இல்லாமல் அருள் தரும் ஆலயம் சென்று நீங்க வழிபாடு மேற்கொள்வதில் ஆர்வம் காட்ட போறீங்க. ஜென்மத்துல ராகு பகவான் இருக்கிறதன் மூலம் உங்களுக்கு பயணங்கள் அதிகரிக்கும் இந்த மாதம். தொழில் வளர்ச்சியில புதியவங்களை வந்துட்டு உங்க கூட இணைஞ்சு தொழில் செய்யறதன் மூலம் தொழில் வளர்ச்சி சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. சப்தம ஸ்தானத்துல கேது பகவான் இருக்காருங்க. இதன் மூலம் உங்களது வாழ்க்கை துணைக்கிட்ட இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே நீங்கும். நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது ரொம்பவும் நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த மாதம்.
அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் செவ்வாய் பகவானோட சேர்க்கை உங்களுக்கு இந்த மாதம் நடக்க போகுதுங்க. இந்த சேர்க்கை நடக்கிறதுனால உங்களது வாழ்க்கையில ஏற்படும் மாற்றம் என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த மாத தொடக்கத்திலேயே குரு பகவானும் செவ்வாய் பகவானும் இணைஞ்சி மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்ய போறாங்க. இதன் மூலம் வெற்றிகள் ஸ்தானத்துல ராசிநாதன் குருவோடு தன பாக்கியாதிபதியான செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறது உங்களது வாழ்க்கையில என்ன மாதிரியான நிலைமையை கொண்டு வந்து விடுன்னு பார்த்தா, இதை நம்ம குரு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவோம். இதன் மூலம் உங்களது வாழ்க்கை மிகவும் சிறப்பான வழியில அமையுங்க. பூமி சேர்க்கை, பொருள் சேர்க்கை எல்லாமே ஏற்படுவதற்கான வழிகள் அமையும். விலகி சென்ற உடன்பிறப்புகள் உங்ககிட்ட அவங்களா தானா விரும்பி வந்து இணைவதற்கான வாய்ப்புமே இந்த ஆடி மாதம் உங்களுக்கு உங்களுக்கு அமைச்சு கொடுக்கும். உடன்பிறப்புகளுடன் இருந்த மனக்கசப்புகள் நீங்கும். அவங்களது இல்லத்திலேயோ உங்களது இல்லத்திலேயோ சுப காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது எல்லாமே நீங்க ஒன்று கூடி சிறப்பா செய்ய போறீங்க. சுப காரியத்தை முன்னின்றி நடத்தி நீங்க மகிழ்ச்சி காணும் ஒரு சிறப்பான மாதம் இந்த மாதம்னே சொல்லாங்க. இடம், பூமி விற்பனையால உங்களுக்கு லாபம் அதிகரித்து காணப்படும். இதுவரைக்கும் விலை போகாம இருந்த வீடு, நிலம் எல்லாமே நீங்க எதிர்பார்த்தபடி நல்ல விலை போகும் வாய்ப்பை அமைத்து கொடுக்க போகிறது இந்த ஆடி மாதம். படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்பவும் கவலைப்பட்டுட்டு இருக்க பட்டதாரிகளுக்குமே நீங்க இந்த சமயத்துல சரியா முயற்சி எடுத்தீங்கன்னா நீங்க நினைக்கக்கூடிய வேலை அடைவதற்கான வாய்ப்புமே உங்களுக்கு வந்து சேரும். இதன் மூலம் நிறைய வருமானங்கள் அப்படி அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குரு மங்கள யோகம் வந்துச்சுன்னா கட்டாயம் இல்லத்துல ஒரு சுப நிகழ்ச்சி நடந்தே தீரும். சுப செலவுகள் அதிகரிச்சு அதிகரிக்குங்க. அதற்கேற்ற மாதிரி உங்களது வருமானம் அப்படிங்கிறது சிறப்பான பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால பயந்துக்காதீங்க. குடும்பமாக ஒன்று சேர்றது ரொம்பவும் நல்லதானே. உங்களை புரிஞ்சுக்காதவங்களுமே அவங்களா புரிஞ்சுக்கிட்டு உங்க கூட வந்து சேருவாங்க. நண்பர்களுமே உங்களுக்கு மிகவும் உறுதுணையாகவும் பக்கபலமாகவும் இருப்பாங்க. ஆனாலும் எந்த ஒரு விஷயத்திலுமே நீங்கள் கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. உங்களோட தாய் தந்தையர்கிட்ட எல்லாமே நீங்கள் ரொம்பவும் அனுசரணையாக நடந்துக்கணுங்க. அவங்களோட ஆசீர்வாதம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்க பெரிதும் உதவும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையிலையுமே உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். சுப வரிய செலவுகளின் மூலம் உங்களது மனம் மகிழும்படியான சம்பவங்கள் நடக்கும். இது மட்டும் இல்லாமல் புதன் பகவான் உங்களது ராசியில வக்கரம் அடைகிறாருங்க. இதன் மூலம் என்ன நடக்கும், என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்கும் அப்படின்றத பார்த்தா, கடக ராசியில சஞ்சரிக்கும் புதன் பகவான் ஆடி அஞ்சாம் தேதியே வக்கரம் அடைஞ்சிட்டாருங்க. இதன் மூலம் உங்களது ராசிக்கு நாலு மற்றும் ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் இந்த புதன் பகவான். இந்த புதன் பகவான் வக்ரம் பெறும் பொழுது இந்த நேரத்துல உங்களுக்கு நன்மைகள் மிகுந்த மாதம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமே சிறப்பான பலன்களையும் நன்மைகளும் கிடைக்கும் ஒரு சிறப்பான மாதமா அமைய போகுது. கேந்திராதிபதிய தோஷம் பெற்ற கிரகம் வலிமை இழக்கும் பொழுது யோகம் அதிகரித்து காணப்படும். அதனால தான் இந்த காலத்துல கல்யாண கனவுகள் நனவாகும். பெற்றோரின் மணி விழா, பவள விழா போன்ற ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் உங்களது வீட்டில் எடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகள் விஷயத்தில் கூட சிறப்பான பலன்கள் இருக்கும். அவங்களது திருமண முயற்சிகள் எல்லாமே கூடிய விரைவில் கைகூடும். திருமண நிச்சயதார்த்தம், திருமண வைபவம் எல்லாமே ஆடியில் அமைஞ்சு ஆவணியில் சிறப்பாக நடப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். வெளிநாட்டில் இருந்து நீங்கள் எதிர்பார்த்த ஒரு சிறப்பான நல்ல செய்தி கூடிய விரைவிலேயே நீங்கள் உங்களது காதில் கேட்கும்படியான நிகழ்வு நடக்கும். படித்து முடிச்சுட்டு வேலை இல்லைன்றவங்களுக்கு நீங்கள் இந்த சமயத்தில் எந்த வேலை ஆசைப்பட்டு அப்ளை பண்ணுறீங்களோ அது கிடைப்பதற்கான வாய்ப்புமே அமையுங்க அமையுங்க. படித்து முடிச்சுட்டு வாழ்க்கை துணைக்குமே வந்துட்டு நல்ல வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு அமையும் ஒரு சிறப்பான மாதமாக அமைஞ்சிருக்கு இந்த ஆடி மாதம். இதை தொடர்ந்து ஆடி பதினாறாம் தேதி சிம்ம ராசிக்கு சுக்கிர பகவான் செல்றாருங்க. இந்த சமயங்களில் வந்துட்டு உங்களோட ராசிக்கு மூன்று மற்றும் எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியான இந்த சுக்கிர பகவான் அஷ்டமாதிபதி ஆறாம் இடத்துக்கு வராருங்க. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிறதுக்கு ஏற்பதான் உங்களுக்கு திடீர் திடீர் மாற்றங்கள் ரொம்பவும் நல்ல விதமாக அமையும். நீங்களே எதிர்பார்க்காத வகையிலிருந்து நல்ல மாற்றங்கள் எல்லாமே உங்களது வாழ்க்கையில ஏற்படும். வருமானம் பல வகையில உங்களுக்கு உயர்ந்து காணப்படும். இதன் மூலம் கடன் பாக்கிகள் எல்லாமே நீங்க அடைச்சிடுவீங்க. உங்களுக்கு ஏதாவது ஒருத்தர் கடன் பாக்கி வச்சிருந்தாலுமே இவ்வளோ நாள் தராம இருந்தவங்களா அவங்களா தேடி வந்து கொடுப்பதற்கான வாய்ப்புகளுமே அமையுங்க. தேடி வரலன்னா நீங்க கேளுங்க, கேட்டால் கட்டாயம் கிடைக்கும் வாய்ப்பு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்துல உங்களது கை ஓங்கி காணப்படும். தலைமை பொறுப்புகள் தானா வந்து சேரும் வாய்ப்பை அமைச்சு கொடுக்கும். அதனால உங்களது ஒவ்வொரு வேலையும் கடமையுமே சிறப்பாக செயல்படுறது ரொம்பவும் நல்லதுங்க. ஏன்னா நீங்க செய்யற வேலைக்கான அங்கீகாரம் கிடைக்கும் ஒரு சிறப்பான மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. தங்கம், வெள்ளி போன்றவற்றில் முதலீடு செய்யலாம். தன்னிச்சையா இயங்குறதுல நீங்க ரொம்பவும் ஆர்வமா இருக்க போறீங்க இந்த மாதம். போன மாதத்துல ஏற்பட்ட இழப்புகளை எல்லாமே ஈடு செய்ய நீங்க எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே இந்த மாதம் வெற்றி தரும் வாய்ப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது. பொது வாழ்க்கையில உள்ள நீங்க திட்டமிட்டு எந்த ஒரு விஷயத்தையுமே செய்யறதன் மூலம் சிறப்பான பலன்களை பெற முடியுங்க. நீங்கள் திட்டமிட்டு செய்கிற காரியங்கள் உங்களுக்கு சிறப்பாக நடக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்கிறவங்களுக்கு நிறைய பயணங்கள் ஏற்படும் வாய்ப்பு அமையும். இந்த பயணங்கள் மூலம் உங்களுக்கு பலன்கள் அப்படின்னு பார்த்தா அதிகரித்து காணப்படும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைப்பதற்கான ஒரு சிறப்பான வாய்ப்புமே அமையும். கலைஞர்களுக்கெல்லாம் எதிர்காலத்தை பற்றிய பயம் ரொம்பவும் இருந்திருக்கும். என்னடா சரியா நம்மளோட வேலையே அமையலன்னு சொல்லி வருத்தப்பட்டிருந்தவங்களுக்கு உங்களோட எதிர்காலத்தை பற்றிய பயம் அனைத்தும் நீங்கும் விதமாக இந்த மாதம் நிறைய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கையெழுத்து ஆகும் வாய்ப்பு அமைய போகுது. மாணவ மாணவிகளுக்கு உங்களது கல்வியில நீங்க எதிர்பார்த்த வகையில வெற்றி கிடைக்கும் வாய்ப்பும் அமையுங்க. பெண்களுக்கு குடும்ப ஒற்றுமை பலப்பட்டு காணப்படும். கொடுக்கல் வாங்கல்களில் உள்ள பிரச்சனைகள் தீரும். கொடுக்கல் வாங்கல்கள் ஒழுங்கா இருக்குங்க. இதன் மூலம் உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும் ஒரு சிறப்பான மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இந்த பதிவில் கூறின தகவல்கள் கருத்துக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.